ஓ ஐயோ கடவுளே, இது என்ன பூமியா இல்ல எரிமலையோட என்ட்ரன்ஸா? சை, போன வருஷம் அக்னி வெயிலுக்கே நான் கருத்துட்டேன்னு அம்மா சொன்னாங்க. இந்த வருஷம் வெயிலுக்கு நான் தந்தூரி ஆயிரும் போலயே. டேய் டேய் டேய், யாரா நீ திருட்டு பயலே?
திருட்டு போயிலா? அக்கா, நான் தான்க்கா உன் தம்பி தேவா.
டேய், எனக்கு எதிரா வெள்ளையா தம்பி? அவன் கருப்பா அழகால இருப்பான்.
அக்கா, அந்த அழகான தம்பியே நான் தான்க்கா.
டேய் தம்பி, என்னடா கோலம் இது?
அக்கா, அக்னி வெயில தாங்க முடியலக்கா. சொல்ல முடியாத இடத்துல அவிச்சு ஊத்துதுக்கா. அதான் வீட்டுல இருக்க எல்லா பவுடரையும் போட்டேன், ஆனாலும் பத்தல, பவுடர் வாங்க போய்கிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் தெரிஞ்சுதான்டா உன் மாமா வயநாடுக்கு ட்ரிப்பு போயிருக்கான்.
ஓ
அக்னி முடிஞ்சு எப்படி வருவான்ல, அப்ப இருக்கு அவனுக்கு.
ஆமாக்கா.
ஆமா, உன் பொண்டாட்டி எங்க?
ஆ, அத நீயே உள்ள போய் பாருக்கா.
ம்
ம், பாருக்கா.
அடியே, என்னடி பண்ற?
அண்ணி முடியல, நீ முடியல. இந்த அக்கினி வெயில இருந்து தப்பிக்க எனக்கு இதை விட்ட வேற வழி தெரியல அண்ணி.
அடியே மங்குனி, இந்த மாதிரிலாம் பண்ணா ஜன்னி தாண்டி பிடிக்கும்.
ம், ஜன்னி வந்தாலும் பரவாயில்லடி பண்ணி.
ஆ
ஐயோ அண்ணி, என்னால முடியல அண்ணி.
டேய் தம்பி, என்னடா இதெல்லாம்?
ஆ அவளை விடுக்கா. அக்கா, இந்த வெயில் எப்பதாக்கா முடியும்?
ம்
முக்கிய செய்தி, தமிழ்நாட்டில் நாளை முதல் அக்னி வெயில் தொடங்குகிறது.
ம்
எனவே வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதாவது நார்மல் வெயிலை விட மூன்று மடங்கு அதிகமாக இருக்கும்.
மூணு
அதனால் பொதுமக்கள் அனைவரும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம். அக்னி வெயிலிருந்து தப்பித்து விடுங்கள்.
அண்ணி, அப்போ இது என்ன வெயில் அமர்க்கலங்களா?
ஆ
இல்லடி, அக்னிவேல் amarkalangal.
அடிங்க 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 அடிங்க.
டேய் டவுசரே, கண்ணை திறந்து பாருடா.
ஆ
ம்
ஆ ரத்தம். அக்கா, என்ன யாருக்கு அடிச்சது?
ஆ, நாங்க தான்.
ம் நாங்க தான்.
ஆ, நீங்களா? எதுக்கு?
ம், பொழுது போகாம அடிச்சோம்.
ம் ம்
நீ என்னடா என்ன வந்து அடிங்க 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 என்ன, அதான் அடிச்சோம்.
ஐயோ அக்கா, நீங்க என்ன வாட்டர் பலூன்ல அடிச்சிட்டு இருந்தீங்க, அதை தான் அடிங்க அடிங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்ப அதெல்லாம் கனவா?
ம் டேய் டவுசரே, என்ன வளர்ற?
ஆ ஏ நிக்கிதா, நான் ஒன்றும் உளரலடி. இந்த அக்னிவேல் தாங்க முடியாம நம்ம மூணு பேரும் வாட்டர் பலூன்ல தண்ணி ஃபில் பண்ணி மொட்டை மாடியில மாறி மாறி அடிச்சு விளையாடிட்டு இருந்தோம்.
ம்
வெயிலுக்கு அதுக்கும் அந்த தண்ணி மேல பட்டப்ப எவ்வளவு குளு குளுன்னு இருந்துச்சு தெரியுமா? ஏன்க்கா?
ஏண்டா இங்க அவன் அவன் தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், உனக்கு என்னடானா வாட்டர் பலூன்ல விளையாடணும்னு கேக்குதோ?
ம்
ஆ.
ம்
எதுக்குடி?
ம் அவ்வளவு தண்ணிக்கு எவ்வளவு கரண்ட் வேஸ்ட் ஆயிருக்கும். இந்த summer ல கரண்ட் பில்லை ஏத்தி எங்க அண்ணனை கடங்காரனாக்க பாக்குறியா?
கடங்காரனா? ரெண்டு பேரும் வெயில்ல கிடைக்கி சாவுங்க, தள்ளுங்க ஓடி.
அம்மா.
ச்சே. ஓ. ஐயோ.
அப்பா
ம்.
ஏன் அந்த ஏசிய கொஞ்சம் பதினாறுல வைங்களேன்.
ஆல்ரெடி பதினாறுல தாண்டி இருக்கு.
பதினாறா?
நான் கழுத்தெல்லாம் வேர்க்குது. ஏசி ஓடுது, ஃபேனு ஓடுது, ஆனா நமக்கு மட்டும் எப்படி உடம்புல வேர்த்து ஓடுது? சை.
டி டவுசரே மூடிட்டு பர்றா.
அடியே, நானே அனல் தாங்காம தான் அத்தனை அவுத்து போட்டு படுத்திருக்கேன். இதுல எங்கிட்டு மூடிட்டு படுக்கிறது?
என்ன சொல்றான் இவன்? சீ, கரும கரும கரும. என்ன கருமண்டா இது?
என்னால இந்த வெயில தாங்க முடியலடி.
சீ, மொட்டை மாடியில போய் தூங்கலாம் வா.
அதுவும் கரெக்டு தான்.
அடடே, <laughs> வாங்க ஜோடி புறாக்களா, நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும்.
அக்கா, நீ எப்பக்கா வந்து மாடியில படுத்த?
டேய், நான்லாம் அக்னி ஸ்டார்ட் ஆனப்பவே மாடியில வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டேன்டா.
பாத்தியாடி எங்க அக்காவோட பிரில்லியன்ஸ.
<laughs> ம் ம்
அண்ணி, இங்க வேர்க்காதா உங்களுக்கு?
வேர்க்காதாவா? அதுக்கு தான் சாயங்காலம் அஞ்சு மணி ஆகும்போது ஒரு ஆறு குடம் தண்ணி எடுத்து மொட்டை மாடி ஃபுல்லா ஊத்தி நல்லா சூட்டு தணிச்சிடணும்.
ம்
ஆ.
ஆ
அப்புறம் ஒரு எட்டு மணிக்கு வந்து படுத்தேன்னு வச்சுக்கோயேன், நல்லா சிலு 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 சிலுன்னு காத்து வரும்.
ம்
காலையில ஆறு மணி வரைக்கும் முழிப்பே வராதுன்னா பாத்துக்கோயேன்.
ஐயோ சூப்பர்க்கா.
ஆ
அக்கா, நம்ம குடும்பத்திலே நீ ஒரு அறிவாளின்னு அடிக்கடி ப்ரூவ் பண்றக்கா.
ஆ
ஏய், மூஞ்சிக்கு முன்னாடி புகழாதடா, சட்டு புட்டுன்னு விரிச்சு தூங்க பாருங்க.
ஆ
சரிக்கா, நிக்கிதா பாய போடு.
ம்.
ஆஹா ஆஹா, அக்கா நீ சொன்ன மாதிரியே காத்து சும்மா ஜிலு ஜிலு ஜிலுன்னு வருதுக்கா.
தம்பி, அது என் ஃபேன் காத்து தம்பி.
ஆ
உங்க அக்கா சொல்ற மாதிரி சிலு சிலுன்னு காத்தெல்லாம் வராது. பத்து மணிக்கு மேல அவ்வியும், மூணு மணிக்கு மேல கொசு கடிக்கும், ஆறு மணி வரைக்கும்லாம் தூங்க முடியாது தம்பி.
ஆ புஷ்பா. என்னக்கா
குட் நைட்ரா தம்பி.
குட் நைட்டா? சார், நாங்க வேணா உங்க பக்கத்துல வந்து உங்க பேட் காத்துல படுத்துக்கட்டுமா?
தாராளமாக படு தம்பி.
ஆ.
என்ன ஒன்று தூங்கும்போது மேலே கால் போடுவேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க தம்பி.
வேணாம் சார்.
வேணாமா, மிஸ் ஆயிடுச்சே.
ஆத்தி கொஞ்சம் விட்டுதான் கால் போட்டிருப்பான்.
அண்ணி, எப்ப அண்ணி இந்த அக்னி நட்சத்திரம் முடியும்?
ஆ, என்னடி தெரியலையேடி.
ஐயோ, ஆல்ரெடி கத்திரி வெயில் வேற கதற வச்சுக்கிட்டு இருக்கு, அக்னி வெயில் வேற ஆப்படிச்சிட்டு இருக்கே. இதுல இதுல உள்ள வேற புழுங்குதே.
ஏ ஃபேனே, இப்ப நீ ஓடுறியா இல்ல ஒரு ரெக்கையை உடைக்கட்டுமா?
ஐயோ.
டேய், அதை ஏன்டா திட்டுற?
பின்ன என்னக்கா, மழை காலத்துல ஓடாதன்னு சொன்னா அந்த ஓட்டம் ஓடுது, வெயில் காலத்துல கொஞ்சூண்டு ஓடுன்னு சொன்னா ஓடவே மாட்டுது. இதெல்லாம் தட்டி கேட்க யாராவது ஒருத்தர் வரணும்ல.
இது வந்துட்டேன்டா.
ஆ?
ஏ பாத்துரா
ஜட்டி போடல. ஆரம்பிப்போம். என்ன கோடை எதுமா ஒரே கொண்டாட்டமா இருப்பீங்க போல.
ஆ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஹரி சார்.
என்ன ஹரி சார், எப்பவுமே உங்க பொண்டாட்டி தான் வந்துட்டு சக்கரை குடு, டீ தூள் குடுன்னு கேப்பா. இப்ப நீங்க வந்திருக்கீங்க.
அது போன வருஷம் சென்னையில வெள்ளம் வந்துச்சுல்ல, அப்போ உங்க வீட்ல இருந்து பச்சரிசி சோறும் பாவக்காய் குழம்பும் கொடுத்தீங்க.
ஆமா.
சும்மா சூப்பரா இருந்துச்சு. அதான் அந்த பாத்திரத்தை குத்து போலான்னு வந்தேன். இந்தாங்க.
ம், ம். ஏன் அண்ணி போன வருஷம் வாங்கின பாத்திரத்தை இப்ப கொண்டு வந்து குடுக்கறா?
ம் ம் இதுக்கு தாண்டி நம்ம வீட்டு பாத்திரத்தை அக்கம் பக்கத்துல யாருக்கிட்டயும் கொடுக்கறது இல்ல. இப்பயாவது புரியுதா?
புரியுது புரியுது.
ம்
அக்கா கொஞ்சம் மெதுவா பேசுக்கா, அவனுக்கு கேட்டுற போது.
எப்பா தேவா, உங்க வீட்ல ஏசி இருக்குல்ல?
ஆ சார். இருக்கு.
அத கொஞ்சம் போடுறது.
ம்
ம்
ஆ ஆ
ம் ம்
ஆ பரவாயில்ல, சொல்றதெல்லாம் கேக்குறாங்க. ம், ஆ.
ம்.
நீங்க ஏன் நின்னுட்டு இருக்கீங்க? உட்காருங்க.
ம்.
ம்,
ம்
ம்.
ஒரு நிமிஷம்.
ம்
ம்
ம்.
ம்
வராதால வீட்டுக்கு வந்திருக்கேன். அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு ஏதாச்சும் கொடுக்கலாம்ல.
ஏய்
ம்.
ம்
அம்மா.
இதுக்கு தான் இதுக்கு தான் இதுக்கு தான் இந்த வீட்டுக்கு வரணுங்கிறது. விருந்தோம்பல்னா அது vijay வீடு தான்ப்பா. நல்லா ஐஸ் நிறைய போட்டு கொண்டு வாமா.
ம். ம்.
ஆ. ஆ. இங்க கரண்ட் எதுவும் இல்லையா என்ன?
ம் லைட்லாம் எரியுதே, கண்ணு தெரியல.
அப்புறம் ஏன் ஃபேன் போடாம இருக்கீங்க? ம்.
ம்
ம்
ம். டென்ஷன் பண்றானே.
எது சொன்னாலும் செய்யறான். ஆ ஆரம்பிச்சிடுறா. ஆ நீங்க ஏன் நின்னுட்டு இருக்கீங்க?
ம் இப்ப என்ன குளு குளுன்னு ஜூஸ் வேணும் அதானே?
ஆ
நிக்கிதா. ம்
ம் ஐஸ் அதிகமாமா?
ம், சரிடா முண்டோ.
ஆ உங்க வீட்ல
ம்
ம்
ஆ?
டேபிள் ஃபேன் இருக்குல்ல, எடுத்துட்டு வாங்க.
ம்.
ம்
ம் ம் நீங்க இன்னும்
ம்.
ம் ம்
சூப்பர். ஆ ம் கேஷுவலா இருக்கு.
ஆ.
ஆ ஆ ஆ ம். ஆ ஆ ஆ என்ன ஒருத்தனையும் காணோம். எங்க போயிட்டானுங்க? ஆ ஆ
ம்.
ஏன்டா கல்லு குண்டா, உங்க வீட்ல கரண்ட் பில்ல மிச்சம் பண்றதுக்கு எங்க வீட்ல வந்து ஏசி போடு ஃபேன் போடு எங்களை டார்ச்சர் பண்ற?
டேய், இவங்கிட்ட என்னடா பேசிட்டு இருக்க? ஏ நிக்கிதா, நேத்து கெட்டு போன பால் எடுத்துட்டு வாடி, இவன் வாயிலே ஊத்தி விட்டுறலாம்.
என்னது கெட்டு போன பாலா வாயில ஊத்துவீங்களா? அட போங்கடா.
ஆ
கடிச்சிட்டாக்கா, ஓடிட்டாக்கா.
அடேய், இனிமேல் எவனாவது வெயில் அடிக்குது மழை அடிக்குதுன்னு இந்த வீட்டுக்குள்ள வந்து பாருங்க, சவுக்கடி தான் விழும்.
ம்
வணக்கம். வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானதால் தமிழகம் மற்றும் சுற்றுப்பகுதியில் அக்னி வெயில் குறையும். மேலும் சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும்.
ஆ
சூப்பர்க்கா. எப்பா நியூஸ் ரீடரே, உன் வாயிலிருந்து இன்னைக்கு தான் நல்ல வார்த்தை வந்திருக்கு. உன் குழந்தை குட்டிலாம் நல்லா இருக்கணும்.
வணக்கம்.
அப்பாடா.
சூரியனிலிருந்து விண்கல் பிரிந்து பூமிக்கு வருவதால் தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்பு கிடையாது. மேலும் ஐந்து நாட்களுக்கு வெப்ப அலை வீசும். இது சாதாரண அக்னி வெயிலை விட பத்து மடங்கு அதிகமாக உள்ளதால் பொதுமக்கள் வெளியே சென்றால் மெழுகை போல் உருகிவிடுவீர்கள் என நினைவில் கொள்ளுங்கள்.
எப்பா கடவுளே, கேக்குற மழைய தரவே மாட்டேங்கிற, கேட்காத வெயில மட்டும் ஏன்பா இப்படி அன்லிமிட்டடா தர?
அது மட்டுமா, வருஷம் வருஷம் ஏப்ரல் மேவை கண்டாலே பயமா இருக்குப்பா. உனக்கெல்லாம் ஈவிரக்கமே இல்லையா சூரிய பகவானே?
எங்களுக்கே எப்படின்னா அப்போ அடுத்த தலைமுறையோட நிலைமை என்ன ஆகும்?
ஏண்டா டேய், என்னடா உங்க பிரச்சனை? நான் எப்பயும் ஒரே மாதிரி தான் இருக்கேன். மனுஷங்களை மாதிரி வருஷத்துக்கு வருஷம் மாறிக்கிட்டா இருக்கேன்.
புரியல.
ஏண்டா சோம்பேறிங்களா, இந்த பூமி என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? இங்கே மற்ற உயிரினம்லாம் வாழலையா? நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்னு எல்லா லொட்டு லொசுக்கு எலக்ட்ரிக் எடுத்து வாங்கி வச்சுருக்கீங்க. அது வெறும் கார்பன் மோனாக்சைடு என் மேலே தானே இருக்கு. அதான்டா ஓசோனு. அதை நீங்கள் டேமேஜ் பண்ணுறதுனால உங்களுக்கு வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கு நான் எப்படி காரணமாக முடியும்? ஏண்டா டேய், summer வெக்கேஷன் வந்தால் ஐபிஎல் பார்க்கணும், ஏதோ ட்ரிப் போகணும்னு யோசிக்கிறீங்கல்ல, ஒரு மரம் வளர்க்கணும்னு யாருக்காவது தோணுதாடா?
ஆ பாயிண்ட்.
ஏன்டா இப்படி பண்ணுறீங்க?
ஆ
மிருகத்தை விட மோசமானவங்கடா நீங்கள். உங்களோட சுயநலத்தினாலேயும் நீங்கள் உருவாக்குற சூழ்நிலையினால தான் நான் உங்களுக்கு கடுமையாக தெரிகிறேன். அது ஏன் தப்பு இல்லைப்பா, யார் தப்புன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. கடைசியாக ஒன்று சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு செடி கொடி மரம் நட்டு வச்சு உங்கள் உயிரை நீங்களே காப்பாற்றிக்கங்க.
ஓகே.
ஓகே.
அதுதான் உங்களுக்கு நல்லது.
அக்கா, முத வேலையா ஒரு மரம் வாங்கி நம்ம அப்பார்ட்மெண்ட்ல நட்டலாம். அப்பதான் இந்த வெயில்ல இருந்து தப்பிக்க முடியும் போல.
இங்க எங்கடா இடம் இருக்கு, வா.
ஏண்டி, உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணும்போது ஒரு மரம் கொடுக்க மாட்டீங்க?